காகித சக்தி செய்திகள்.
காகித சக்தி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பவர் எம். மீனாட்சி சுந்தரி. அதிமுக மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் எம்.முத்துக்குமார் அவரது பிறந்த நாளில் அதிமுக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளரும் பொன்னேரி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான சிறுணியம் பி. பலராமனை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து பெற்றார். இதனைத் தொடர்ந்து அதிமுக மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் எம்.முத்துக்குமாரை நேரில் சந்தித்த அக்கட்சியின் நிர்வாகிகள் பொன்னேரி நகர கழக செயலாளர் செல்வகுமார், மீஞ்சூர் நகர கழக அவைத்தலைவர் வழக்கறிஞர் மீ.மா.மாரி, மாவட்ட அம்மா பேரவை தேவதானம் நாகராஜ், பொன்னேரி நகர கழக துணை செயலாளர் சத்யமூர்த்தி, ஒன்றிய கழக துணை செயலாளர் அமிர்தலிங்கம், மாவட்ட பிரதிநிதி சீனு, ஒன்றிய இளைஞரணி செயலாளர் வெற்றி என்கின்ற ராமமூர்த்தி, மீஞ்சூர் நகர மன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் ராஜன், ஒன்றிய மாணவர் அணி துணை செயலாளர் ஜெகதீஷ், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப ஆண்கள் பிரிவு செயலாளர் திராவிட செல்வன், நாலூர் ஜெகதீஷ் உள்ளிட்ட மீஞ்சூர் ஒன்றிய, நகர, பொன்னேரி நகர நிர்வாகிகள் அதிமுக மீஞ்சூர் ஒன்றிய கழக செயலாளர் எம்.முத்துக்குமாரை வாழ்த்தினர். காகித சக்தி தமிழ் வார செய்தித்தாளுக்கு விளம்பரங்கள் வழங்கி தங்கள் ஆதரவை வழங்கி வரும் அனைவருக்கும் நன்றி. காகித சக்தி தமிழ் வார செய்திகளுக்கு விளம்பரங்கள் வழங்கிட அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.